வாழையடி வாழ்க. மகா குருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாங்கள் போகா அகாடமி, போகா அறக்கட்டளையின் ஒரு அங்கமாக செயல்பட்டு வருகின்றோம். கடந்த 7 ஆண்டுகளாக நமது பாரம்பரிய மருத்துவ கல்வியினை மக்களுக்கு இலவசமாக வழங்கி வருகின்றோம். அதாவது மனிதனின் தேவையானது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். அதே நேரத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் ரொம்ப அத்தியாவசியமானது. ஏனென்றால் ஏனைய அனைத்து செல்வங்கள் இருந்தாலும் ஆரோக்கியம் என்பது சற்று குறைந்தால் அனைத்து செல்வங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஏன், மகிழ்ச்சியும் நீங்கிவிடும். அப்ப இந்த ஆரோக்கியத்திற்கான ஒரு திறவுகோல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் எந்த விதமான பிரதிபலன்களும் எதிர்பார்க்காமல் நம்மிடம் விட்டு சென்ற ஒரு அற்புதமான பொக்கிஷம் நமது பாரம்பரிய மருத்துவம். அந்த பாரம்பரிய மருத்துவத்தின் மூலமாக நமக்கு என்ன பலன் உண்டு? அதைதான் நமது போகா அகாடமி மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய பலவிதமான முயற்சிகளில் இது ஒரு இறுதி முயற்சியாக இந்த காணொலியை வெளியிடுகின்றோம். ஏன் இறுதி முயற்சியா அப்படின்னா, நாங்க ஒரு 7 ஆண்டுகளாக இந்த பாரம்பரிய மருத்துவ கல்வியை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறோம். தோராயமா ஒரு 500 மாணவர்கள் இதுவரைக்கும் இதை கற்று தேர்ந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த மருத்துவ கல்வியை ஏன் கொண்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போகா அகாடமியோட ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு பாரம்பரிய மருத்துவ ஞானம் இருக்கணும். வீட்டுக்கு ஒருத்தருக்காது. ஏன் அப்படின்னா, எங்களது போக அறக்கட்டளையுடைய ஒரு அடிப்படையான எண்ணம் நோயற்ற உலகம், பசியற்ற சமூகம். பசியற்ற சமூகத்திற்காக எங்களால் மிக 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 குறைந்த அளவில் ஒரு சிறு சேவையாக போகா நித்திய அன்னதர்மம் எனும் பசிப்பிணி போக்கும் திட்டத்தை கடந்த 7 ஆண்டுகளாக, அதாவது 2500 நாட்களை கடந்து செய்து வருகின்றோம். நடைபாதையில் வசிக்கக்கூடியவர்கள், உடல் உழைப்பு கொடுக்க முடியாதவர்கள், அங்கஹீனமாக இருப்பவர்கள், இது போன்ற நபர்களை தேடி போய் உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதற்காக தான் பசியற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதை ஒரு தாரக மந்திரமாகவும், நோயற்ற உலகம். ஏன் நோயற்ற உலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல மனிதனுக்கு தேவைகள் ரொம்ப குறைவா இருந்தது, ஆரோக்கியம் அதிகமா இருந்தது. இன்னைக்கு மனிதனுடைய தேவை அதிகரிச்சிருக்கு, ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு.
கண்ணை விற்று ஓவியம் வாங்கியது போல் நம்மிடம் இருக்கும் அனைத்தையும் விற்றால் கூட நமது ஆரோக்கியத்தை வாங்க இயலவில்லை என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை. அதை கொரோனா காலகட்டம் நமக்கு நன்கு பாடமாக நடத்தி சென்றது. இது நாம் அனைவருமே அறிந்த ஒரு உண்மையும் கூட. சரி, இந்த பாரம்பரிய மருத்துவ கல்வியினை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இது நமது அடிப்படை உரிமை. கல்வி அடிப்படை உரிமை போலதான் இந்த பாரம்பரிய மருத்துவ கல்வியை கற்றுக்கொள்வதும் அடிப்படை உரிமை. அது எதனால அப்படிங்கிறதை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதோட தலைப்பு பாருங்க. இந்த புத்தகம் சித்த மருத்துவம் மேல்நிலை முதல் இரண்டாம் ஆண்டுகள், தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம். இதுல நமக்கு ஒரு நல்ல விஷயம் செய்தி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது 1960கள்ல இந்த சித்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு பாடம் மேல்நிலை கல்வியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கா? இல்ல. உடற்கல்வியியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. இன்னைக்கு யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல. அப்ப நாம எதை நோக்கி போகணும்னு யாரோ ஒருத்தர் என்ன பண்றாங்க, முடிவு பண்றாங்க. எதற்கு? ஒரு ஆரோக்கிய குறைபாடு என்பது நம்மை ஒரு மருத்துவ செலவிற்கான மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய அம்சமாக மாறிவிடுகிறது. அதற்காகத்தான் ஒவ்வொருவரும் நமது பாரம்பரிய கல்வியினை, சரி, நமது பாரம்பரிய கல்வி, பாரம்பரிய மருத்துவ கல்வின்னு சொல்றோம். என்னதான் பாரம்பரிய மருத்துவ கல்வி? வெறுமன பொதுவா சொல்றது தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்றோம். இந்த தமிழ் மருத்துவத்துல என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் சித்த மருத்துவம் இருக்கு. அதாவது மூலிகைகளை கொண்டு மருத்துவம் செய்வது. அதிலும் கடைச்சரக்கு மூலிகைகள். கடைச்சரக்கு மூலிகைகள்னா என்ன? நம்ம வீட்டுல ஒரு அஞ்சரை பெட்டியில கிச்சன்ல இருக்கும் இல்லையா அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டியில இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு மருத்துவம் பண்றது, மூலிகைகளை வச்சு ஒரு மருத்துவம் பண்றது, வர்ம மருத்துவம் பண்ணுவது, ஊசிகளை சிகிச்சை, அதாவது அக்குபங்சர் மருத்துவம் பண்றது. அக்குபங்சர் இந்த மருத்துவம் சீன மருத்துவம் தானே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவம். பழனியில் வீற்றிருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி நவபாஷாண சிலை அனைவரும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நவபாஷாணங்களை சேர்த்து சிலையாக வடித்தவர் நமது மகாகுருநாதர் போகர் சித்தர் ஆவார். அவர் சீன தேசத்து மக்களுக்கு அருளிய ஒரு அற்புதமான தமிழ் பாரம்பரிய கல்விதான் அக்குபங்சர் மருத்துவம். அதனை 4500 ஆண்டுகளுக்கு மேலாக போற்றி பாதுகாத்து இன்று நமக்கு கொடுத்திருக்கிறாங்க சீனர்கள். சோ நமது பாரம்பரிய மருத்துவ கல்வி சீன தேசத்தின் வழியாக மீண்டும் நம்மகிட்டே வந்திருக்கு. இது போக நமக்கு இயற்கை மருத்துவம், அதாவது மூலிகைகள் பயன்படுத்தாமல் நீரையும் உணவையும் கொண்டு நாம் நம்மை சரி செய்து கொள்வது. இதெல்லாம் நமது முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுசுவையினால் அனைத்து நோயையும் குணப்படுத்த முடியும். இத நமது தமிழ் முன்னோர்கள் எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முக்கோணம் போன்றது. அதன் அடிப்படை ஆன்மீகம், மருத்துவம். இவை இரண்டையும் சரி செய்பவருக்கு வாழ்வியல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நாங்க கல்வியா கற்றுக் கொடுக்கிறோம். இந்த கல்விக்கு நாங்க பெருசா எந்த தொகையும் வாங்குறது இல்லை. இது ஒரு பட்டய சான்றிதழ், அதாவது ஒரு வருட டிப்ளமோ வகுப்பு. இது மத்திய அரசின் அங்கத் மூலமா நடத்துறதுனால அதற்கான தேர்வு கட்டணம், புத்தகத்திற்கும் அதற்கு தேவையான பொருட்களுக்குமான கட்டணமாக தான் இதை நாங்க வசூலிச்சுட்டு இருந்தோம். அந்த கட்டணம் கூட நாங்க 7 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கினப்ப ஒரு 6000 ரூபாயில துவங்கியிருந்தோம். கடந்த ஆண்டு தான் 9000 ரூபாய்க்கு அந்த கட்டணத்துல இந்த கல்வியை வழங்கிட்டு இருந்தோம். இது வெறுமன மேலோட்டமா படிக்கக்கூடிய ஒரு கல்வியா அப்படின்னா சர்வ நிச்சயமா இல்லை. இந்த வகுப்பை நாங்க எந்த மாதிரி நடத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அனாட்டமி படிக்கிறவங்க எப்படி படிப்பாங்க? ஒரு சர்க்குலேட்டரி சிஸ்டம், ஒரு nerve system, digestive system, muscular system, skeletal system, respiratory system அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மண்டலங்களையும் படிப்பது போல நாங்க என்ன பண்ணி கொடுக்கிறோம்? கல்வியை நடத்தி கொடுக்கிறோம். மேலும் உடல் உறுப்புகளுடைய செயல்பாடு, நோய் ஏற்படும் நிலை, அதற்கு தீர்வு வழங்கக்கூடிய மருத்துவ முறைகள், இவைகள் அனைத்தையுமே கற்றுக் கொடுக்கிறோம். இது அனைத்தும் ஒவ்வொரு தமிழரும் தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயமாகும். அதனாலதான் இந்த கல்வியை உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக வீட்டுக்கு ஒரு பாரம்பரிய மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். இந்த கல்வியை வழங்குறதுக்கு இது போக வேறு சில இயற்கை மருத்துவ முறைகளையும் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு சூத்ர நேத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நமது மூக்கு பகுதியிலிருந்து தொண்டை பகுதியெல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு முறை. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மண் குளியல், வாழை இலை குளியல் சார்ந்த முறைகள். ஓராண்டு படித்து முடிப்பவர்களுக்கு சான்றிதழுடன் கூடிய கேடயங்கள், இது போன்ற கான்வொகேஷன் செரிமனிஸ், இது மாதிரியான ஒரு முழுமையான திட்டமாக தான் இந்த பாடத்திட்டத்தை நாங்க நடத்திட்டு வரோம். இப்ப இந்த முறை, அதாவது இந்த ஆண்டு இந்த கல்வியினை எவ்வாறு சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னா, நமது பாரம்பரிய மருத்துவமான தமிழ் மருத்துவத்தையும் அக்குபங்சர் மருத்துவத்தையும் வர்ம மருத்துவத்தையும் இணைத்து வழங்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறோம். எனவே விருப்பமுள்ளவர்கள் இந்த பாடத்திட்டத்துல கலந்து கொண்டு நீங்களும் உங்கள் அன்பு உறவுகளும் ஆரோக்கியமாக வாழையடி வாழையாக வாழ வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.